பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? நீங்க நல்லா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கணும். இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு. நேசிக்கிறது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், பலப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார், ஆறுதல் படுத்துகிறார். இன்னைக்கு கூட உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தம் தர்றாரு. நீங்க அதை விசுவாசித்தீங்கன்னா அது அப்படியே நடக்கும். நீங்க பாருங்களேன், சகரியா 9:12 ரெட்டிப்பான நன்மையை நான் தருவேன், இன்றைக்கே தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவர் 2 மடங்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார் உங்களை. நீங்க படிக்கிறீங்களா? ஞானம் 2 மடங்கு ஞானம் தருவார். வேலை செய்றீங்களா? வேலை செய்வதற்கு திறமையை 2 மடங்காய் கூட்டி வழங்குவார். நீங்க ஏதாவது விளையாட்டு துறையில் இருக்கிறீங்க, மியூசிக் துறையில் இருக்க, சாதிக்க நினைக்கிறீங்களா? உங்களுடைய திறமைகள் தாளந்துகளை 2 மடங்காய் பெருக பண்ணுவார். வியாபாரம் செய்றீங்களா? வியாபாரத்தை பெருக பண்ணி 2 மடங்கு ஆசீர்வதிப்பார். எல்லாத்திலும் 2 மடங்கு ஆசீர்வாதம். ஏன்னா அவர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இருக்கிறதே இழந்து போய் இருக்கிறேன் நான், எங்க 2 மடங்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? யோபு இருந்த எல்லாத்தையும் இழந்துட்டார். எல்லாத்தையும் இழந்து ஓட்டாண்டியே தெருவில் உட்கார்ந்து இருக்கிறார். ஆனா ஆண்டவர் கைவிடலை. அவர் கர்த்தரை உறுதியா பற்றி கொண்டதுனால அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன்னு யோபு சொன்னார்ல, ஆண்டவர் அவரை 2 மடங்கு ஆசீர்வதித்தாராம். அவருடைய செல்வங்கள் 2 மடங்கு பெருகினது, செல்வாக்கு 2 மடங்கு பெருகினது, எல்லாம் 2 மடங்கு ஆசீர்வாதம் உங்களுக்கு செய்வார். நீங்க இழந்து போனதை 2 மடங்கா திரும்ப தருவார். உங்க மதிப்பு மரியாதையை இழந்துட்டீங்களா? சரீர சுகத்தை இழந்து வியாதியில கஷ்டப்படுறீங்களா? இருந்த செல்வங்கள் எல்லாம் இழந்து கடன் பிரச்சனையில கஷ்டப்படுறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, இழந்து போனதை 2 மடங்காய் உங்களுக்கு தருவேன்னு வாக்கு கொடுக்கிறார். நீங்க விசுவாசித்தீங்கன்னா கட்டாயம் அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். என்றைக்கு? அவர் சொல்றார், இன்றைக்கே. அப்ப இன்றையிலிருந்து அந்த ஆசீர்வாதம் ஆரம்பிச்சிடும். 2 மடங்கு ஆசீர்வாதம். விசுவாசிக்கிறீங்களா? இந்த வாக்குத்தத்தை எனக்கு தான், என்கிட்ட தான் ஆண்டவர் பேசுறாரு, அப்ப எனக்கு 2 மடங்கு ஆசீர்வாதம் தருவார்னு விசுவாசித்தீங்கன்னா இன்றையிலேருந்து நீங்க மாற்றத்தை காண்பீங்க. அதுக்காக ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஆண்டவரை பாருங்க. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தை எனக்கு தான் 2 மடங்கு ஆசீர்வாதம் தருவேன்னு வாக்கு கொடுக்குறீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன். இன்றையில இந்த மாற்றத்தை நான் காண்பேன் என்று விசுவாசிக்கிறேன். நான் இழந்து போன எல்லாவற்றையும் எனக்கு 2 மடங்கா நீங்க திரும்ப தரப்போறீங்க. என் வாழ்க்கையில ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நீங்க தரப்போறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்று முதல் மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.